வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 3 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள், தனி வீடு, கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். அந்த சொத்தை பற்றி டீட்டெயிலாக விளக்கம் கொடுத்துருக்கேன். இதுதாங்க அந்த வீடு. வந்து ஒரு கிரவுண்டு இருக்குங்க. அதாவது நீங்கள் நினைக்கலாம் இது வந்து பழைய வீடு மாதிரி இருக்குன்னு. பழைய வீடு தாங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா அது லேண்டு ஏரியா எவ்வளோ போகும், லேண்டுக்கு மட்டும் என்ன ரேட்டு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ லேண்டு ரேட்டே போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம நினச்சலாம் அதை வாங்கிக்கிடலாம். வாங்கிட்டு அந்த வீடை இடிச்சிட்டு நம்ம இஷ்டத்துக்கு கட்டிக்கிடலாம், நம்மளுடைய விருப்பப்படி நம்ம கட்டிக்கலாம். இல்லை நம்ம முதல்ல கையில் இருக்கிற பைசாவுக்கு வாங்கி போட்டு நம்ம நினச்சலாம் குடியிருக்கலாம். அதுக்கு பிறகு லேட்டராக நம்ம கையில் காசு வரும்போது அதை இடிச்சிட்டு கட்டலாம், இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் வரவழைச்சிக்கலாம். தனி வீடுங்க, குடியிருப்பு பகுதி, முகப்பேர் மேற்கு, அருகில் நொளம்பூர். நிலப்பரப்பு 2420 சதுரடி. அளவு வந்து 2400 தப்பாக போட்டிருக்கேன், 2420ன்னு. கட்டப்பட்ட பகுதி 1000 சதுரடிங்க. ஒரு படுக்கை அறை, ஒரு பெட்ரூம், தரைத்தளம். ரோடு விட்டு வந்து 16 அடி சாலை. நீங்கள் வேணால் கட்டிடத்தை எடுத்து விட்டு புதிய கட்டடம் கட்டலாம். அப்படி இல்லைன்னா அங்கே நிலம் என்ன போகுது, நிலத்தை நம்ம இங்கே வாங்கி போட்டால் நமக்கு அது லாபமாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி போடலாம். பிறகு கூட நீங்கள் வீடு கட்டிக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு. நிலம் வந்து லேண்ட் ஏரியா, லேண்டு வந்து வடக்கு நோக்கி பார்த்தாது, வீடு வந்து கிழக்கு நோக்கி பார்த்து கட்டியிருக்காங்க. ஏலம் வந்து 24 அக்டோபர் 2024. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 1,09,35,000. 1,09,35,000. இஎம்டி வந்து 10,93,500. இஎம்டி சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி, இஎம்டினா முன் வைப்பு தொகையின் பேர், 23 அக்டோபர் 2024. சிவகுமாரை அழைக்கவும் 90 87 23 22 11 908723221 அல்லது என்னை அழைக்கும் வேலாயுத அவசியம் 8122414652.
8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.